ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ப.நீலகண்டன் இயக்கிய 20 தோல்வி படங்களினுடைய பட்டியலை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ப.நீலகண்டன் நிறைய வெற்றி படங்களை கொடுத்தவர். ஆனால் அவர் கொடுத்த தோல்வி படங்களையும் இப்போ நம்ம வரிசையாக பார்ப்போம். 1951இல் ஓர் இரவு, 1955இல் முதல் தேதி கோமதியின் காதலன், 1957இல் அம்பிகாபதி, 1958இல் தேடி வந்த செல்வம், 1960இல் ஆட வந்த தெய்வம், 1961இல் நல்லவன் வாழ்வான், 1962இல் எதையும் தாங்கும் இதயம், 1963இல் கொடுத்து வைத்தவள், 1964இல் பூம்புகார், 1965இல் பூமாலை ஆனந்தி, 1966இல் அவன் பித்தனா, 1968இல் கண்ணன் என் காதலன், 1968இல் கணவன், 1971இல் நீரும் நெருப்பும், 1971இல் ஒரு தாய் மக்கள், 1972இல் சங்கே முழங்கு, 1972இல் ராமன் தேடிய சீதை, 1981இல் தெய்வ திருமணங்கள். இந்த 20 படங்களும் ப.நீலகண்டன் இயக்கி 100 நாட்கள் ஓடாத தோல்வி படங்களாகும். இவற்றில் கொடுத்து வைத்தவள், பூம்புகார், கண்ணனின் காதலன், கணவன், நீரும் நெருப்பும், ஒரு தாய் மக்கள், சங்கே முழங்கு, ராமன் தேடிய சீதை ஆகிய படங்கள் 70 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வெற்றி படங்களாய் அமைந்த படங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் 100 நாட்கள் ஓடாதபடியால் இந்த படங்களும் தோல்வி படங்களினுடைய பட்டியலில் சேருகிறது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.